அடுத்து நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை ஓகேவா? ஆசிரியர் பேர் என்னன்னா விளம்பி நாகனார். ஓகே, இப்ப பாருங்க, மனைக்கு விளக்கம் மடவார். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இதுல மடவார் என்பது என்ன குறிக்கிறது அப்படின்னா ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக அமைகிறது. இப்போ ஒரு பெண் சொல்றாங்க, ஒரு வீட்டுக்கு விளக்கை போன்றவள் யார் என்றால் பெண். சரியா? அதான் ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மனைக்குனா வீடு, மனைக்கு விளக்கம் மடவார். ஒரு வீட்டுக்கு விளக்கை போன்றவர் யாரு? பெண். அந்த பெண்ணுக்கு தன் தகைசால், தகைசால்னா தன் பிள்ளைகள் புதல்வர்கள். தனக்கு தகைசால் புதல்வர்கள்னா பாசத்துக்குரிய ஒரு பிள்ளைகளா இருக்கக்கூடியவங்க அவங்க குழந்தைங்க தான். சரியா? அந்த குழந்தைகளுக்கு எது முக்கியமானதுன்னா மனக்கினிய காதல் புதல்வர்களுக்கு கல்வி. அந்த புதல்வர்களுக்கு எது முக்கியமானதுன்னா கல்விதான் முக்கியமானது. அந்த கல்விக்கும் விட முக்கியமானது எதுனா கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு என்னன்னா இது பாருங்க, நல்ல எண்ணங்கள். ஓகேவா? இது பாருங்க, அக்கல்விக்கு விளக்காக அமைவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்கள். நல்ல எண்ணம். ஒரு குடும்பத்துக்கு முக்கியமானவள் பெண். அந்த பெண்ணுக்கு தன்னோட பிள்ளைகள் இருக்காங்க பாசமாக. அந்த பிள்ளைகளுக்கு முக்கியமானதாக கல்வி இருக்கிறது. அந்த கல்வியை விடவும் முக்கியமானதாக நல்ல எண்ணங்கள், நல்ல ஒழுக்கம், டிசிப்ளின் வெரி இம்பார்ட்டன்ட்னு சொல்றாங்க. சரியா? இதுதான் வந்து இந்த நான்மணிக்கடிகையினுடைய விளக்கம். சரியா? சொல் பொருள் பார்த்துடலாம். சொல் பொருள் இம்பார்ட்டன்ட். மடவார் என்பது பெண், தகைசால் என்பது பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் என்பது அன்பு மக்கள், ஓதின் என்பது எதுவென்று சொல்லும் பொழுது, புகழ்சால் என்பது புகழை தரும், உணர்வு நல்ல எண்ணம். சரியா? இப்போ ஆசிரியர் குறிப்பு, விளம்பி நாகனார். இதுல விளம்பி என்பது ஊர் பெயரையும் நாகனார் என்பதனுடைய புலவருடைய இயற்பெயரும் குறிக்கூடிய ஒரு சொல்லாக அமைகிறது. நெக்ஸ்ட், இப்போ நூல் குறிப்பு, நான்மணிக்கடிகை. இது வந்து ஒரு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஓகேவா? இதுல என்னன்னா கடிகை என்றால் அணிகலன். கடிகை என்பது அணிகலனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். 4 மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறக்கூடிய நூலாக அமையும். அதாவது 4 மணிகளை கொண்ட ஒரு அணிகலன் எப்படி இருக்கிறதோ அதே போல இந்த நான்மணி கடிகைன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடலிலுமே 4 கருத்துக்கள் உள்ள இருக்கும். இதுதான் விஷயமே. இதுதான் நான்மணி கடிகை. 4 மணிகளை கொண்ட ஒரு அணிகலன் அணியக்கூடிய ஒரு அணிகலன் போல இந்த நூல்ல 4 அறக்கருத்துக்கள் உள்ள இருக்கும். இதுதான் முக்கியமான ஒரு பாடமாக அமையுது. சரியா?